அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உண்மையாயிருந்து ஊர்மெச்ச நீ வாழ். உண்மையைச் சொல்லி உறவற்று போனாலும், உண்மையைச் சொல்லி உறவற்று போனாலும் உதாரணமாய் திகழ்ந்திடலாம் உலகத்தில் எப்போதும். நன்மைகள் செய்து நல்ல பெயர் வாங்குதல் போல், நன்மைகள் செய்து நல்ல பெயர் வாங்குதல் போல் உண்மையாயிருந்து ஊர்மெச்ச வாழ்ந்திடலாம். உண்மையைச் சொன்னாலே உறுத்திடும் சிலருக்கு, உண்மையைச் சொன்னாலே உறுத்திடும் சிலருக்கு ஊமையாயிருக்கும்படி ஒரு விரலில் கைகாட்டி, ஊமையாயிருக்கும்படி ஒரு விரலில் கைகாட்டி பொய்யை மெய்யாக்க புதுவிதமாய் பேசிடுவர் பின்வரும் பிரச்சனையை பெரிதாக எண்ணாமல். ஊமையாயிருக்கும்படி ஒரு விரலில் கைகாட்டி பொய்யை மெய்யாக்க புதுவிதமாய் பேசிடுவர் பின்வரும் பிரச்சனையை பெரிதாக எண்ணாமல். உண்மைக்கு எப்போதும் உலகத்தில் மதிப்புண்டு, உண்மைக்கு எப்போதும் உலகத்தில் மதிப்புண்டு. ஊராண்ட அரிச்சந்திரன் உண்மை பேசி வாழ்ந்ததனால், ஊராண்ட அரிச்சந்திரன் உண்மை பேசி வாழ்ந்ததனால் ஊர் உலகம் போற்றுகிறது அன்று முதல் இன்று வரை. உலகம் உள்ளவரை உத்தமராசன் புகழிருக்கும். உண்மை என்பது எப்போதும் உயிர்த்திருக்கும், உண்மை என்பது எப்போதும் உயிர்த்திருக்கும். காலம் கடந்தாலும் கட்டாயம் வெளியில் வரும். கலியுக காலம் நலிவின்றி உயர்ந்தோங்க, கலியுக காலம் நலிவின்றி உயர்ந்தோங்க உண்மை வெளிவந்து நன்மைகள் பல செய்யும். உண்மை வெளிவந்தால் ஒரு சில பிரச்சனைகளும், உண்மை வெளிவந்தால் ஒரு சில பிரச்சனைகளும் உடனடியாய் வெளிவந்து உற்சாகம் கொண்டுவிடும். ஒன்றிரண்டு பிரச்சனைகள் உருண்டோடி வந்தாலும், ஒன்றிரண்டு பிரச்சனைகள் உருண்டோடி வந்தாலும் பற்பல பிரச்சனைகள் பறந்தோடி போய்விடுமே. உண்மையைச் சொல்லி உறவற்று போனாலும் உதாரணமாய் திகழ்ந்திடலாம் உலகத்தில் எப்போதும். நன்மைகள் செய்து நல்ல பெயர் வாங்குதல் போல் உண்மையாயிருந்து ஊர்மெச்ச வாழ்ந்திடலாம். உண்மையைச் சொன்னாலே உறுத்திடும் சிலருக்கு ஊமையாயிருக்கும்படி ஒரு விரலில் கைகாட்டி பொய்யை மெய்யாக்க புதுவிதமாய் பேசிடுவர் பின்வரும் பிரச்சனையை பெரிதாக எண்ணாமல். உண்மைக்கு எப்போதும் உலகத்தில் மதிப்புண்டு, ஊராண்ட அரிச்சந்திரன் உண்மை பேசி வாழ்ந்ததனால் ஊர் உலகம் போற்றுகிறது அன்று முதல் இன்று வரை. உலகம் உள்ளவரை உத்தமராசன் புகழிருக்கும். உண்மை என்பது எப்போதும் உயிர்த்திருக்கும். காலம் கடந்தாலும் கட்டாயம் வெளியில் வரும். கலியுக காலம் நலிவின்றி உயர்ந்தோங்க உண்மை வெளிவந்து நன்மைகள் பல செய்யும். உண்மை வெளிவந்தால் ஒரு சில பிரச்சனைகளும் உடனடியாய் வெளிவந்து உற்சாகம் கொண்டுவிடும். ஒன்றிரண்டு பிரச்சனைகள் உருண்டோடி வந்தாலும் பற்பல பிரச்சனைகள் பறந்தோடி போய்விடுமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.